வாத்து வளர்ப்பு விவசாயிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த நெல் அறுவடை பண்ணதுக்கு அப்புறம் அந்த கழனியில் வந்து வாத்து விட்டு வளர்ப்பாங்கல்ல, அதை பற்றி சொல்லுங்கள்.
ம். ம். இப்போ வாத்து வந்து ஒரு அற்புதமான வந்து விவசாய நண்பன்.
ஓகே.
வாத்தோட உணவு என்னென்னா, விவசாயிக்கு தீமை செய்யக்கூடிய பூச்சிகள்லாம் சாப்பிடும்.
ம். ஓ வாவ், சூப்பர் சூப்பர்.
நீங்கள் ஒரு நெல் வயலில் கொண்டு போனால் அழகாக க்ளீன் பண்ணிடும்.
ம்.
அதெல்லாம் அப்போல்லாம் பண்ணிட்டு இப்போ ரொம்ப ரொம்ப கம்மி.
ம்.
வாத்தோட அற் கழிவு வந்து அற்புதமான உரம் விவசாய நிலங்களுக்கு.
ம். ம்.
இன்றைக்கி தேதி என்ன நடக்குதுன்னா, ஆந்திராவில் தான் வாத்தில் அதிகம் ஒரு கன்சியூம் பண்ணுறாங்க. நம்ம தென்னிந்தியாவில், சவுத் இந்தியாவில்.
ஓகே. இல்லை, நான் கேரளான்னு தான் சொல்கிறாங்க.
அங்கே குஞ்சுகளை ப்ரொடக்ஷன் பண்ணி கேரளாவில் வந்து சாப்பிடுவாங்க.
Okay okay.
ஆந்திராவில் வாத்து ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க.
ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது என்ன நடக்குன்னா, அவங்க குஞ்சை வந்து தமிழகத்துக்கு அனுப்பிச்சிடுவாங்க.
ஆந்திரா வாத்து. ஓகே.
இங்கே இருக்க விவசாய பெருமக்கள் அதை வாங்கிட்டு வந்து நிலங்கள்லையோ இல்லை மற்ற ஏரியிலையோ ஓடையில வளர்த்து இங்கே இருக்க வளத்தெல்லாம் சாப்பிட்டு பெருசானோடனே திரும்ப லாரி ஏற்றி அங்கேயே அனுப்பிச்சிடுவாங்க.
வளர்த்து. ம். ம். <laughs>
இங்கே ஏன் வாத்து இங்கே கன்சியூம் பண்ணோம்னா, வாத்து கறியில் ஏதோ கொஞ்சம் பேட் ஸ்மெல் வரும்னு சொல்லி நான் சாப்பிட்டதில்லை, பட் சொல்கிறாங்க. பட் அதை பக்குவமாக சமைச்சா வராது.
ம்.
ஆனால் வாத்து கறியில் நிறைய நன்மைகள் இருக்குது. ஸோ ஒரு மித்தில் அது வாய்வு ஸ்மெல் அப்படின்னு விட்டுட்டாங்க.
ஓகே ஓகே. ம்.
இன்னைக்கு தேதிக்கு எனக்கு தெரிஞ்சு நம்ம நாமக்கல் பெல்ட்டில் மட்டும் கொஞ்சம் வாத்து கறி கொஞ்சம் கன்சியூம் பண்ணுறாங்க, சாப்பிட்றாங்க.
ஓகே.
மற்ற பகுதி இந்த தமிழகத்தை வரைக்கும் வாத்து க சாப்பிட்றதில்ல. ஆனால் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது வாத்து கறி.
அதோட முட்டையிலையும் ஷாம்பு தயாரிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, உண்மையா?
முட்டையில் நிறைய நன்மை இருக்குது, அதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது.
ஓகே.
ஆனால் அதெல்லாம் விழிப்புணர்வு ரொம்ப குறைவாக இருக்குது. வாத்துக்கெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக பாடி மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் பண்ணால் நம்ம தென்னிந்தியா மாதிரி வெப்பமண்டல பிரதேசம்லாம் நிறைய மீட் எடுத்தாலும் தப்பு இல்லை. அந்த மீட் சரியான மீட்டாக இருக்கணும், அவ்வளோதான்.